ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா பவானியில் இருக்கிற சங்கமேஸ்வரர் கோவில் தான் போயிட்டுருக்கோம். சங்கமேஸ்வரர் கோவில் வந்து கோயம்புத்தூர் டு சங்கமேஸ்வரர் கோவில் வந்து எங்கள் வீட்டிலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் காட்டுச்சு மக்களே. மேப் போட்டு தான் போகிறோம். இதுதான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு போகிறோம். அந்த கோவில் வந்து பரிகாரமும் பண்ணுவாங்க அங்கே, திதி கொடுக்கறது அந்த மாதிரி. ஆறும் இருக்குது அங்கே, பவானி ஆறு இருக்குது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் போகிறனால. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே கரெக்டாக. நடுவில் சாப்பிட்டோம், அதுக்கு ஹாஃப் அன் ஹவர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி நேரம் போகிறதுக்கே ஆயிடுச்சு. காலையில் வந்து எயிட் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. எயிட் ஓ கிளாக் போயிட்டு அங்கே எயிட் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். அங்கே போனது பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு, ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. கோவில் பார்த்திங்கன்னா இந்த பவானி ஆறு இதில் தான் வந்து கோவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப பழமையான கோவில் அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டுருக்கோம். கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே car parking, two wheeler parking எல்லாமே இருக்குது. சைடில் ஃபுல்லாமே இந்த கம்பங்கூழ் கடைங்க இதெல்லாம் இருந்துச்சு மக்களே. டோல்கேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி, மொத்தமாக த்ரீ ஹண்ட்ரட் ஆயிடுச்சு போகிறதுக்கும் வர்றதுக்கும் சேர்த்தியே. நாங்கள் இந்த திருப்பூர் ஹைவே ரூட்டில் போயிருந்தோம். சேலம் கொச்சின் ஹைவே இதிலலாம் போனனால அதில் போனால் தான் உங்களுக்கு டூ ஹவர்ஸ் ஆகும். மற்றது ரூட்டு சுற்றி போனால் டோல்கேட் இல்லை, டோல்கேட் கம்மியாக தான் இருக்குது சார்ஜு. ஆனால் வந்து போகிறது வந்து லேட் ஆயிரும். ஆனால் சரியான வெயில் பவானியில், பார்க்குறக்கு இதாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பயங்கரமாக வெயில் அடிக்குது பாருங்களேன். அந்த காரில் கூட எப்படி ரிஃப்ளெக்ஷன் தெரியுதுன்னு சொல்லிட்டு எப்படியோ கோவில் சாத்துறதுக்குள்ளே போயிட்டோம். காலையில் கோவில் வந்து ஒரு மணிக்கே சாத்திடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம போனோம். கரெக்டாக பதினோரு மணிக்கு போனோம் நாங்கள். அதுக்கப்புறம் கோவில் கும்பிட்டுட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு போய் அந்த தண்ணியில் போயிட்டு கால் கழுவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சரியாக தெரியல, அதனால அந்த மாதிரி போனோம். எங்கள் அம்மா அப்பாலாம் முன்னாடி போயிருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கோவிலில் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பார்க்கிங்கு, ஒரு காம்பவுண்ட் கேட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதுதான் வந்து உள்ளே வந்து பஸ் ஸ்டாண்டாக இருந்துச்சாம்மா முன்னாடி. இங்கெல்லாம் கார் பார்க்கிங் இருக்கு இல்லையா, இங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சாம்மா. இப்போ எல்லாமே புதுசாக அவங்களுக்கு தெரியுது, ஃபுல்லாக கட்டியிருக்காங்க காம்பவுண்ட்லேருந்து எல்லாமே. இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே, சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் மக்கள் எவ்வளோ மக்கள் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பிட்டுருக்காங்க, நிறைய பேர் போ வராங்க. அப்போ தான் சைடில் ஃபுல்லுமே கடைங்கள் எல்லாமே இருக்குது. பார்க்கிங் சார்ஜஸ் வந்து பஸ்ஸு, காரு, வேனு எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான் வாங்குறாங்க.
சில சில இடத்துல ஃபோர் வீலருக்கு எல்லாமே நூறுரூவா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வாங்குறாங்க. இது வந்து நாங்கள் பேக் சைடு என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். இங்கே போனோன்னா அந்த தண்ணியில் வந்து போய் கால் கழுவுற இடம் பின்னாடி இருக்குது. அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு அங்கே தண்ணியில் குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே போட்டு அப்படியே போட்டு போவாங்க. அதுதான். ஆனால் கோவிலில் வந்து இந்த மாதிரி வரனால மெயின்டெனன்ஸே இல்லை, ரொம்ப கச்ச கச்சன்னு தான் இருக்குது. அவ்வளோ மக்கள் கூட்டம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டஸ்ட்பின்ஸோ எதுவுமே எங்கேயுமே வைக்கலை. ரொம்ப நீட்னஸாலாம் இல்லை. பாருங்கள், உள்ளே இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக இருக்குது மக்களே. எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா துணி அது இதுன்னு அங்கங்கேயே குளிச்சுட்டு அங்கங்கேயே போட்டு போயிடுறாங்க. அப்படி தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து அன்னதானத்துக்கான உள்ளேயே வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் டீ காஃபி எல்லாம் சைக்கிளில் தான் வச்சு விற்றுட்ருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை உள்ளே. வெளியில் அப்புறம் கம்பங்கூழ் கடைங்க அந்த மாதிரி தான் இருக்குது. மேபி அவுட்டரில் தான் கடைங்க இருக்கும் போல், கடை மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து அந்த பரிகாரத்துக்கான இடம். இங்கே வந்து பரிகாரங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு கோவில் இருக்குது, ரெண்டு மூணு சாமிங்க இருக்காங்க, விநாயகர் வச்சுருக்காங்க. இங்கே தான் இதில் போயிட்டு நம்ம கால் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கோயிலுக்கு போய்க்கலாம். இங்கே ஒரு விநாயகர் இருக்கார் பாருங்கள். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக படி பார்த்து போனோம். அது நான் ரொம்பவே வழுக்குது. அந்த படியும் அந்த உள்ளே ஃபுல்லாமே பாசி பிடிச்சி கிடக்குது. இது வந்து பேக் சைடு என்ட்ரன்ஸ் மக்களே. Thank you all, bye.